பத்து பாட்டுல மொத்தம் 5 ஆற்றுப்படை நூல்கள் இருக்கு. அதுல சிறப்பு வாய்ந்தது திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையில முருகன்ட்ட பரிசில் பெற்ற ஒருவன் இன்னொருத்தனுக்கு வழிகாட்டுறான். நீ நேரா போ, 2 வாயில் காவலர்கள் இருப்பாங்க, நீ வர செய்தி அறிஞ்சு உள்ள போய் அவங்கள்ட்ட முருகன்ட்ட நீ வந்திருக்கேங்கிற செய்தியை சொல்லிடுவாங்க. உடனே முருகனும் உள்ள வான்னு உனக்கு அனுமதி கொடுப்பான். நீ உள்ள போன அப்படின்னா முருகன் வானளாவிய உயரத்துல நெடிய உருவத்தோட 12 கரங்களோட 6 முகங்களோட உயர்ந்த வடிவத்துல இருப்பான். ஆனா உன்னை பார்த்தோன்னே சின்னதா அழகான உருவத்துக்கு வந்துட்டு உன்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே கேட்பான். நீ உனக்கு தேவையான பொருளை கேட்கறதுக்கு முன்னாடியே உன்னை பார்த்து அவன் சொல்ற முதல் வார்த்தை என்ன தெரியுமா? அஞ்சேல், பயப்படாது, நீ எதுக்கு வந்தேன்னு எனக்கு தெரியும். நீ கேட்கறதுக்கு முன்னாடியே உனக்கு தேவையான எல்லா பொருள்களையும் கொடுத்து இதுவரைக்கும் யாருமே தராத பரிசான வீடு பெற்றையும் உனக்கே தந்து அனுப்பிச்சிடுவான். ஏன் தெரியுமா? அவன் ஒரு வன்மையாளன்னு பேர். அது என்ன வன்மையாளன்? இந்த வன்மை என்கிற சொல்லுல ரன்னகர நானா போட்டோம் அப்படின்னா ரொம்ப கொடூரமானவன் அர்த்தம். டன்னகர நானா போட்டோம் அப்படின்னா வன்மையாளன் என்பதற்கு பொருள் நீ கேட்கறத கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்து கொடுத்த பொருளை நீனும் 10 பேர்த்துக்கு கொடுக்கணுங்கிற எண்ணத்தையும் சேர்த்து தரத்துக்கு பேர் தான் வன்மையாளன்னு பேரு. முருகன் அப்படிப்பட்டவன், உனக்கான வீடு பற்றியும் தருவான், நீ அவனை போய் பாரு என்று ஒரு பரிசில் பெற்றவர் மற்றொரு பரிசில் பெற்ற ஒருவனுக்கு வழிகாட்டுகிற அற்புதமான ஒரு ஆற்றுப்படை இலக்கியம்தான் திருமுருகாற்றுப்படை.